நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். எது அழகு என்ற சிறுகதையை இங்கு நம்ம கேட்கலாம். ராஜகுமாரி குமுதம் தோட்டத்தின் ஒரு மூலையில் தன்னந்தனியாக அழுதவாறு உட்கார்ந்திருந்தார். அவளுக்கு ஒரு பெரிய குறை இருந்தது. குமுதத்திற்கு மற்றெல்லா ஐஸ்வர்யங்களையும் அளித்திருந்த கடவுள் அழகையும் முக வசீகரத்தையும் மட்டும் அவளுக்கு கொடுக்கவில்லை. வழக்கம்போல் அன்று குமுதம் தன்னுடைய நிலைமையை குறித்து வருந்தியவாறு தோட்டத்தில் உட்கார்ந்திருந்த போது தன்னை யாரோ பின்னால் இருந்து தொட்டதை உணர்ந்து திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். நான்கு பக்கங்களிலும் ஒளியை பரப்பியவாறு அதிசயத்தக்க அழகுடைய ஒரு தேவதை அங்கு நின்று கொண்டிருந்தது. குமுதம் ஆச்சரியத்தால் கண்களை அகல விரித்து பார்த்தாள். நீ யார், இங்கு எப்படி வந்தாய் என்ற வார்த்தைகள் அவள் வாயிலிருந்து தாமதமாக வெளிவந்தன. தேவதை புன்னகையுடன் அவள் அருகில் வந்து, குழந்தாய், என்னை சௌந்தரிய தேவதை என்று அழைப்பார்கள். நீ ஏன் அழுகிறாய் சொல், என்னால் முடிந்த உதவியை செய்கிறேன் என்றது. ராஜகுமாரி தயங்கியபடி, பக்கத்து தேசத்து ராஜகுமாரனிடம் என் உள்ளத்தை பறிகொடுத்து விட்டேன். ஆனால் அழகில்லாத என்னை எந்த ராஜகுமாரன் தான் கைப்பிடிக்க முன் வருவான் என்று கூறினாள் என்று கண்களில் நீர் பெருக கூறினாள். இதை கேட்ட தேவதையின் உள்ளம் நெகிழ்ந்தது. சிறிது நேரம் அவளுக்கு ஆறுதல் கூறிவிட்டு கட்டாயம் உதவி செய்வதாக வாக்களித்துவிட்டு மறைந்தது. மறுநாள் குமுதம் தோட்டத்திற்கு சென்றாள். சற்று நேரத்தில் ஒரு அழகிய மான் அவளை நோக்கி ஓடி வந்தது. அதைத் தொடர்ந்து ஒரு சுந்தர இளைஞன் ஓடி வந்தான். மான் அவளை நெருங்கிய போது ஒரு கல்லில் கால் இடறி அவள் கால் அருகே விழுந்தது. இதை கண்டு பதறிய ராஜகுமாரி உடனே அதன் அருகே அமர்ந்து மானின் கால்களை எடுத்து எங்கே காயம் பட்டிருக்கிறது என்று பார்த்தாள். அப்போது பின்னால் வந்த இளைஞனை கண்ட குமுதம் தன்னையும் அறியாமல் கோபத்தில் அவனை முறைத்தாள். அவன் வேறு யாரும் அல்ல, அவள் உள்ளத்தை கொள்ளை கொண்ட பக்கத்து தேசத்து ராஜகுமாரன் சுகுமாரன் தான். சுகுமாரன் சற்று தயங்கியவனாகவே அங்கேயே நின்றான். இவன் தான் ஒரு தலையாக நேசித்த ராஜகுமாரன் என்று தெரிந்த போது குமுதம் சற்று யோசிக்காமல், எதிரிகளை வேட்டையாட வலிமை பெற்ற நீங்கள் இப்படி அப்பாவி மான்களை துன்புறுத்தலாமா என்று கேட்டாள். சுகுமாரன் செய்வதறியாது வெட்கி தலை குனிந்தான். அப்போது நிகழ்ந்த ஒரு அதிசயம் அவ்விருவரையும் திகைக்க வைத்தது. ஒருவரை ஒருவர் நோக்கி விழித்தவாறு நின்று கேள் அவர்களுக்கு இடையே நின்ற மான் திடீரென மறைந்தது. விஷயம் புரியாமல் இருவரும் திகைத்த போது அவர்கள் முன் தேவதை தோன்றியது. ஆம், எல்லாம் தேவதையின் வேலைதான். காட்டில் வேலையா வேட்டையாடி கொண்டிருந்த சுகுமாரனை தோட்டத்திற்கு இழுத்து வருவதற்காக தேவதை செய்த யுக்திதான் இது. விஷயம் புரியாமல் குமுதத்தையும் தேவதையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்த கும சுகுமாரனை நோக்கி, இந்த ராஜகுமாரியை மணைந்து கொள்ள உனக்கு சம்மதமா என்று தேவதை கேட்டது. சுகுமாரன் பூரண சம்மதம் என்பதற்கு அடையாளமாக தன் தலையை அசைத்தான். குமுதம் அசந்து போனாள். ஏற்கனவே கலவரம் அடைந்திருந்த குமுதத்திற்கு தன் காதுகளை நம்ப முடியவில்லை. இது என்ன, எல்லாம் மாயமாக அல்லவா இருக்கிறது? சுகுமாரன் எப்படி தன்னை மணக்க சம்மதித்தான்? தேவதை ஒருவேளை தன்னை ஒரு அழகிய பெண்ணாக மாற்றிவிட்டதோ என்று எண்ணி அவள் தவித்துக் கொண்டிருக்கிறேள். தேவதை அவர்களுடைய கைகளையும் சேர்த்து பிடித்து கொண்டு, இனி நான் விடை பெற்றுக் கொள்ளலாம் அல்லவா என்று கேட்டவாறு குமுதத்தை நோக்கி சிரித்தது.
குமுதத்திற்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியில் என்ன பேசுவதென்றே புரியவில்லை. அவளிடம் தன் மனப்பரிசாக ஒரு கண்ணாடியை உரையில் இட்டு கொடுத்து கொஞ்ச காலம் இதை வெளியே எடுக்கக்கூடாது என்று கூறிவிட்டு தேவதை சென்றது. பரபரப்பும் ஓட்டமும் நடையுமாக அரண்மனை அடைந்த குமுதம் முதல் காரியமாக உரையில் இருந்த கண்ணாடியை வெளியே எடுத்து அவசரமாக அதில் தன் உருவத்தை பார்த்தாள். ஐயோ, இதென்ன ஏமாற்றம்! தொப்பென்று கண்ணாடியை கீழே போட்டாள் குமுதம். காரணம், அவள் எதிர்பார்த்ததற்கு மாறாக கண்ணாடிக்குள் அந்த பழைய குமுதமே காட்சியளித்ததுதான். மறுநாள் பொழுது புலர்வதற்கு முன்பே குமுதம் தோட்டத்தை அடைந்து தேவதையை எதிர்பார்த்து காத்திருந்தாள். சற்று நேரத்தில் அவளை தேடி வந்த தேவதை ஒரு விஷம சிரிப்புடன், பெண்ணே, கண்ணாடியை வெளியில் எடுக்கக்கூடாது என்று நான் தான் உன்னை எச்சரித்திருந்தேனே, அதை நீ எடுத்து பார்த்து விட்டாய் என்று கேலியாக கூறியது. குமுதத்தின் கண்கள் கலங்கின. அவள் தன் செய்கைக்காக வருந்துவதை விட கண்ட தேவதை மனம் இறங்கி விஷயத்தை விளக்கியது. குழந்தாய், என்னுடைய சக்தியால் உன் உருவத்தை அடியோடு மாற்றிவிட்டதாக நீ எண்ணிவிட்டாய். அதனால்தான் ஆவலுடன் கண்ணாடிக்குள் உன் உருவத்தை பார்த்து ஏமாந்தாய். உன் சுய உருவம் உன்னிடம்தான் இருக்கிறது. உன் தாய் தந்தை என்றாவது உன்னை அழகில்லை என்று வெறுத்திருக்கிறார்களா என்று தேவதை கேட்டது. குமுதம், ஐயோ, ஒருபோதும் இல்லை. என்னை எவ்வளவு அன்பாக பார்த்து கொள்கிறார்கள் தெரியுமா என்று பதிலளித்தாள். தேவதை தொடர்ந்து, அவர்கள் உன்னைத்தான் நேசிக்கிறார்கள், உன் அழகை அல்ல. உன்னை என்னால் ஒரு நொடியில் நீ விரும்பும் வகையில் மாற்றி இருக்க முடியும். ஆனால் அது நீ இல்லை. நீ விரும்பிய அந்த அழகு இன்னும் சில வருடங்கள் கழிந்து முதுமை வந்தால் தானாக மறைந்து விடுமே. அப்போது உன்னை துணைவனாக யார் தேவை? உன்னை விரும்புவானா அல்லது உன் அழகை விரும்புவானா? குமுதம் இப்போது தெளிவாக, தேவதையே, மிக்க நன்றி. சரியன், என்னப்படி அழகில்லாத என்னை ஏன் சுகுமாரன் மணம் செய்ய சம்மதித்தான் என்று கேட்டாள். மறுமொழியாக தேவதை, பெண்ணே, இதில் என் பங்கு பெரியதல்ல, மிகச் சிறியதே. உன் இரக்க குணத்தையும் பண்பையும் சுகுமாரனுக்கு காட்ட ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கினேன். அவன் நீ மான்மேல் காட்டிய இரக்கத்தையும் அவன் நிலையை புரிய வைத்த நொடியிலேயே உன் மனதை புரிந்து உன் மேல் காதல் கொண்டான். அழகால் வரும் காதலை விட மனதாலும் குணத்தாலும் உண்டாகும் காதல் வலிமையானது. இதில் என் பங்கு சிறியது. வாழ்க நீங்கள் பல்லாண்டு என்று கூறி தேவதை மறைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.